எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அறுபத்தைந்து வருடம் கமலிசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக வந்து தக் லைஃப் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. அதாவது கேக் வெட்டி டெக்னீஷியன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சாப்பாடு போட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய போஸ்டர் ஃப்ரம் களத்தூர் கண்ணம்மா ஒரு டக் லைஃப்ன்ற மாதிரிலாம் வந்து பண்ணாங்க. பட் அதை பற்றி நிறைய ஆர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. குறிப்பாக வந்து அறுபத்தஞ்சு வருஷம் கமலிசம் பற்றி ஒரு முக்கியமான ஒரு ஐந்து நபர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்திருந்தாங்க. அதில் அவங்க சொன்ன சில ஆச்சரியமான தகவல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மொதல் தடவை பேசுனது வந்து அலி ஃபாசல் அப்படின்னு சொல்லிட்டு மிர்சாபூரில் நடித்தவர், ஹிந்தியில் வந்து ரொம்ப பிரபலமான நடிகர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அதாவது நான் தக் லைஃப்பில் ஒரு சீனில் வந்து நடித்தேன். அப்போ வந்து ஒரு ஷாட் தான் அவருக்கும் எனக்கும் கமலுக்கும் வந்து ஒரு காம்பினேஷன் இருந்துச்சு. ஸோ அந்த இதில் வந்து கெட்டப்லாம் போட்ட பிறகு ஒரு ஃப்யூச்சரில் வேர்ல்டுலாம் வந்து எங்கே போகும் அது அளவுக்கு வந்து நாங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு ஸ்க்ரீனில் ஒரு டெலிவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறாரு நம்ம கமல் சார். அதை தாண்டி நிறையா விஷயங்கள் ஆஃப் ஸ்க்ரீனில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த ஒரு நடிகர்கிட்டையும் அவ்வளோ நாலேஜ் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடிகை தேவயானி அவர்கள்கிட்ட கேட்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எனக்கு இன்ஸ்பிரேஷன் குரு. தென்னாலிலாம் வந்து நான் உடனே ஓகே சொல்லிட்டேன். ஏன்னா கமல் சார் படம் அப்படிங்கிறப்ப உடனே ஓகே சொல்லிட்டேன். பஞ்சதந்திரத்தில் ஒரே ஒரு சீன் தான் சொன்னாங்க, நான் அது ஓகேன்ட்டேன். பட் ஆனால் அதற்காக கமல் சார் மெனக்கெடுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு தடவை ரிஹர்சல் அந்த சீன் வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து ரவிக்குமார் சார் கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த படத்துக்கு டப்பிங் வந்து அவங்களுடைய வாய்ஸ் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டப்பிங்கில் என்னை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவைஸ் பண்ண ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அதை நம்ம சொல்லியே ஆக வேண்டும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி தேவயானி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஜோய் நம்பியார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கமல் சாருடைய தக் லைஃப்ல நடிக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஒரு சின்ன சீனு கூட ஏதாவது ஒரு எலிமெண்ட்டை வச்சு அதை எப்படி வந்து நல்லா கொண்டு வரலாம், எப்படி நல்லா அவுட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப குறியாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நான் அவர் கூட சேர்ந்து நடித்த சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மருதநாயகம் அந்த படம் வந்து பேசும் பொழுது அவர் ரொம்ப வியப்பாக பேசினார். அதுவும் அந்த புல் ஒரு சீன் இருக்கும்ல, மேலே ஏறி அப்படியே ஓடிட்டு இருப்பார் கமல் சார். அந்த சீனுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புல் கூட கூடவே ட்ரைனிங் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கடுத்து வந்து பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும் பொழுது நமக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, என்ன அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லா பேர்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கமல் சார் அவருடைய திறமையையும் சரி, அவர் எப்படி கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சரி அவர் வந்து ஷேர் பண்ணுறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து குஷ்பு அவர்கள் நேச்சுரல் லுக்குக்கு வந்து என்னை வர சொன்னாருங்க. நான் போனவொடனே மேக்கப்லாம் போட்டு போனேன். நீ எதுக்கு இப்படி வர, நீ நேச்சுரலாக வான்னு சொல்லிட்டு மூஞ்ச கழுவிட்டு வான்னு சொல்லி சொல்லியிருக்காரு மைக்கேல் மதன காமராஜர் படத்துக்கு. ஸோ அப்பயே நான் அவ்வளோ பியூட்டியாக இருப்பேன் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். ஆக்சுவலாக நான் மேக்கப்பில் தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நான் நானா இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுச்சு. அவர் மிகப்பெரிய ஒரு என்சைக்ளோபீடியா. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பர்சனலுக்கு நிறைய ஒரு விஷயம் வந்து மாட்டினேன் நான் போலீஸ்கிட்ட. அப்போ கூட அவர் வந்து என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்துச்சு. எப்படி என்னை ரீச் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் வழியாக எனக்கு ஃபோன் பண்ணி என்னை கைட் பண்ணார் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சிதம்பரம் அவர்கள், கமல் சார் பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் ஆஃப் ஃபிலிம்ஸுங்க. மருதநாயகம் ப்ரிவியூ வந்து போட்டார் எனக்கு. எல்லாரும் வந்து பார்த்தோம். அது எனக்கும் வந்து ஒரு ப்ரிவியூ வந்து கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு இந்த மனுஷெல்லாம் இன்னும் எத்தனை படம் எடுத்தாலும் மருதநாயகம் ஒன்று எடுத்து அப்பயே ப்ரூவ் பண்ணிட்டாரு அந்த கிளாலிபர் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம நரேன், ஆக்டர் நரேன், நம்ம விக்ரம் படத்தில் நடிச்சிருந்தார்ல கமல் சார் கூட, அந்த நரேன் வந்து எனக்கு வந்து அவங்க அப்பா தான் ஹீரோ அப்படிங்கிறத எல்லா பசங்களுக்கும், பட் எனக்கு வந்து கமல் சார் தான் ஹீரோங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதை வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டார், கமல் சார் கிட்ட சொல்லிட்டாரு. உடனே கமல் சார் வந்து எதுவாக இருந்தாலும் உங்கள் அப்பா தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். சரியா, மொதல் அவர் நினச்சிக்கோங்க, அதுக்கடுத்து வேணால் நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வரும் பொழுது பயங்கரமாக இருந்தது. என் கல்யாணத்துக்கு வந்து திடீர்னு வருவாருங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் வந்த பிறகு அவருடைய அந்த ஒரு ப்ரெசன்ஸே பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து எனக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து கமல் சார் சைட்லேருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருந்தார். அதெல்லாம் ரொம்ப செம்மையாக இருந்தது. அடுத்து கல்கி. ஸோ கல்கி பொறுத்த வரைக்கும் ஐம்பது நாட்கள் போஸ்டர் பார்த்தீங்களா, அப்படியே சக்கரத்தை வந்து பிரபாஸ் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி சுற்றி தீ வர மாதிரி செம்மையாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணு பிரைம் வீடியோவில் அந்த படம் வரப்போகுது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் லைஃப் டைம் கலெக்ஷன், சரியான கலெக்ஷன். இப்போ ரீசெண்டான படங்களில் அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் அதில் ஒரு பார்ட் அப்படிங்கிறப்ப பார்ட் டூவில் கமல் சார் என்னென்னலாம் பண்ண போகிறாங்களோ அப்படிங்கிறது தெரில. ஸோ ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நானும் வந்து இருக்கேன் அப்படிங்கிறது தான். அடுத்து K S two thirty eight. So நம்ம ரஞ்சித் படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. ஏன்னா ஏற்கனவே நம்ம கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டுக்கு போட்டி பயங்கரமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அட்லி சல்மான் கான் ப்ராஜெக்ட், அது ஒரு பக்கம் வந்து பேச்சு போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் அவர்கள் மதுரை அந்த கதைக்களம் கொண்ட ஒரு சப்ஜெக்ட் வந்து நரேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அதை பற்றின ஒரு டிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எழுதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாருங்கிறது ஒரு தகவல் வந்து வருது. ஆனாலும் பா ரஞ்சித் அவர்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கலான் பண்ணியிருக்காரு. அது கூட இப்போ ரிவ்யூ வந்து மிக்சடாக தான் இருக்குது. பட் அப்படி இருக்கிறப்ப கமல் சார் அதை வந்து ஓகே பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டுக்கு சரியான போட்டி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கடைசி யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு வந்து ராஜமௌலி அவர்கள் வேறு ஒரு கதை சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ மொத்தம் ராஜமௌலி, பா ரஞ்சித்து, கௌதம் மேனனோட வேட்டையாடு விளையாடு டூ வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அடுத்து இது பார்ட் டூ நினச்சாலே பயமாக இருக்குல்ல, எனக்கு அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கே சுதாரி அட்லி வேறு வச்சுட்டு உட்காந்துருக்காரு. என்னன்னு பார்ப்போம். நான் ஆகஸ்ட் பதினஞ்சு இன்றைக்கி அட்லி சிக்ஸ் வரணுன்ற ஒரு அப்டேட் இருந்துச்சு, அது இன்னும் வரல. வந்தப்புறம் நம்ம சொல்லுவோம். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆளுமை அப்படிங்கிறது நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு லாங்குவேஜ்காரவங்க வந்து இப்போ டப்பிங் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். இப்போ நான் வந்து தமிழ் நல்லா பேசுகிறேன் அப்படின்றது வச்சுப்போம். என்னுடைய சொந்த லாங்குவேஜ் வந்து தமிழ் தான். இப்போ நான் வந்து தெலுங்கில் பேசும் பொழுது அந்த தெலுங்குக்கார மாதிரியே பேச முடியாது. கொஞ்சம் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டைலாக பேசுவோம். இப்போ ரஜினி பேசுகிறாருல, இங்கே வந்து பேசும்போதே அப்படி எப்படி அப்படின்றாருல, அந்த மாதிரிலாம் வந்து நேச்சுரலாக பேச முடியாது. ஆனால் ஈவன் மம்முட்டி மோகன்லாலோட எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அந்த மாதிரி நேச்சுரலாக வர பேச மாட்டாங்க தமிழ் அவங்க பேசும்போது. ஆனால் கமல் சார் பேசும்போது, மலையாளம் பேசும்போது பார்த்தீங்கன்னா அப்படி நேச்சுரலாக அந்த மலையாளம் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவார். ஸோ அதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸு. அப்புறம் நிறைய பேர் சிகரெட்டை தூக்கி போட்டு இப்படி இருந்து சிகரெட் எடுத்து இந்த மாதிரி நிறைய மாஸ் பண்ணிடுவாங்க. அது ஊருக்குள்ளே ஆயிரம் பேர் இருக்கான் மாஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் மாஸாகவும் கிளாஸாகவும் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது கமல் சார்ட்ட இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அந்த சூயிங்கம் மின்னிட்டு லாஸ்ட்டாக நடந்து போகிற விக்ரமில் ஷார்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்வாக் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த இந்தியன் டூலே இந்த ஃப்ளா இன்டர்வல் சீனாக இருக்கட்டும், ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட்டு நடந்து வந்துட்டு இருப்பார். அதிலே வந்து ஒரு கிளாஸாக அவருடைய விஷயம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒன்று கமல் சார்கிட்ட நம்ம வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மாஸ் எலிமெண்ட் அப்படிங்கிறத வச்சே குதிரை ஓட்டிகிட்டு இருக்காங்க நிறைய பேர் அப்படிங்கிறப்ப மாஸ் ப்ளஸ் கிளாஸ் அப்படிங்கிறப்ப இன்னும் வந்து கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நாற்பத்தொம்போது வருஷம் இன்னையோட வந்து அபூர்வ ராகங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அபூர்வ ராகங்கள் பற்றி பேசும் பொழுது ஏழு மாதம் கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சான் மிருதங்கம் வாசிக்கிறது, அதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது. ஏன்னா அந்த படத்தில் வந்து அவ்வளோ தூரம் அதில் வந்து மெனக்கெட்டிருப்பார். ஸோ அதுக்கு ஏழு வருஷம் அப்படிங்கிறப்ப அப்போ சும்மா உலகநாயகனாக இருக்க முடியுமாப்பா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து தோணுது. ஸோ அதுதான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து மனோரதங்கள் வெப் சீரிஸ் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது ரிலீஸ் ஆகிடுச்சு. மொத்தம் ஒம்பது எபிசோடு. ஸோ கமல் சாருடைய ரோல் ரொம்ப மீட்டியாக ஒரு கேரக்டர் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற மாதிரி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்காங்க. அது நல்லா இருக்குது. அப்புறம் இந்தியன் டூ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. ஹிந்துஸ்தானி, சரியா? இந்தியன் டூ வந்து எப்பயோ ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் ஹிந்துஸ்தானி ஹிந்தி வெர்ஷன் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா இந்தியன் டூ பார்க்கலன்னா கண்டிப்பாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணுங்கன்ட்டு. அடுத்து நேற்று என்கிட்ட கேட்டிருந்தீங்க நிறைய பேர், அதாவது ஒரு சில பேர், நிறைய பேர் கிடையாது, கோபி சுதாகர் ஏன் நீங்கள் வந்து ரொம்ப கலாய்க்கிறீங்க, அவங்க ட்ரோல் தானே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நான் ட்ரோல் பண்ணணுன்னா இப்போ நீங்கள் லொள்ளு சபா பார்த்துருப்பீங்க. லொல்லு சபாவில் வந்து எல்லா படத்தையும் ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ வாரத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது வெள்ளிக்கிழமைனா இவங்களுடைய ட்ரோல் வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த படத்தை வந்து பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்த வாரம் பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது ஈவன் ரஜினி படமாக இருந்தாலும் சரி, விஜய் படமாக இருந்தாலும் சரி, அஜித் படமாக இருந்தாலும், கமல் படமாக இருந்தாலும் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே இந்த கோபி சுதாகர் இருக்காங்கல்ல, இங்கே லூசு பயலுக்கு வந்து எல்லாத்தையும் விட்டுறானுங்க, சரிங்களா? ஆனால் மெயினாக கமலஹாசன் மட்டும் வந்தால் ரெண்டு தடவை பண்ணுறானுங்க. அப்போ அதெல்லாம் நாங்கள் கண்டிக்கிறோம். நீ எல்லா படத்தையும் பண்ணு, உனக்கு தைரியம் இருந்தா. ஏன்னா கமல் வாய்ஸ் நல்லா வரும்ன்றதுக்காக நீ அதை பண்ண அப்படின்னா அப்போ உனக்கு எப்படி சொல்கிறது எனக்கு புரியல. ஆக்சுவலாக ரெண்டு தடவை பண்ணுற அப்படின்னா அப்போ எவ்வளோ எச்சையாக இருப்ப நீ அப்படிங்கிற மாதிரி தான். மக்கள் பா காசு ஏமாற்றிட்டு இவ்வளோ எச்சத்தனமாக நீ எப்படி இருப்ப அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ரஜினி அவர்கள் பாரதி ராஜா அவர்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி சிவப்பு ரோஜாக்கள் நான் தான் பண்ணணும்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்காப்புல. இது வந்து சித்ரா லட்சுமணன் சார் வந்து சொல்லியிருக்காரு. சாய் வித் சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறா, அதில் சொல்லியிருக்காரு. அதில் பாரதி ராஜா சொல்லிட்டாரா? நோ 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 நோ, அதெல்லாம் வந்து கமல் சார் தான், he has to do it அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் கொஞ்சம் மன வருத்தம் இருந்துச்சு போல் அவங்களுக்கும் எங்களுக்கும். அப்புறம் ஹிந்து பேப்பர் இன்னைக்கு article, Kamal sir independence day பற்றி ஒரு ஆர்டிகல் ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ வேறு லெவல் அல அலற விட்டுருக்காரு. நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள், செமையாக இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் அமரன் படத்தோடைய இண்டிபெண்டன்ஸ் டே போஸ்டர் பக்கா. அந்த அளவுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் மேலே வந்து ஒரு பற்று வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.